இரேகா நீ மட்டும் தனியா என்ன யோசிச்சிட்டு இருக்க சீதா நல்ல தெரியுமா கொட்டிடும் கப்பல் மாதிரி இவ்ளோ பெரிய இருக்கு என்னால உங்களுக்கு நீ இப்படி பிரிச்சு பிริச்சி பேசுறதங்களுக்கு இருக்கு நம்ம எல்லாம் மறந்துட்டியா இத பாரு நீ எங்களோட தங்குறேன்னு சொல்ற வரைக்கும் நாங்க யாரும் சாப்பிட போறதில்ல இதா நான் இங்க தங்கட இந்த குழந்தை கூட நினைக்குது உன் வீட்டுக்காரரை பத்தியா

பார்வரா சக்ஷியா இருக்குனா பேச்சு சக்ஷியா இருக்கு. இவ எங்க தங்கைனா நீ மோசம் போயிருவ மோசம் போனாலும் பரவாயில்ல இந்த வீட்டுல எனக்கு இருக்குற உரிமை அவளுக்கும் இருக்கு. ஏன்னா நானும் அவளும் பாதி பாதி. புரியுதா 50 50. நீங்க அவளுக்கு என்ன கொடுத்தாலும் அதையே எனக்கும் கொடுக்கணும். அப்போ அவ எனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ எனக்கு கொடுப்பியா? கண்டிப்பா கொடுப்பேன். வார்த்தை தவற மாட்டே. நெவர் தவற மாட்டேன். ஆ சித்தா, ஒரு முருங்கக் எடுத்து வை உம் உம் சீதா ஒரு கை ஆ! உம்

சாப்பிடாமல் இருக்கும் போய் எடுத்துக்கணுமா சோப்பு எடுத்துட்டு வரட்டு உள்ள கஜா

உங்க புடி பயங்கரமான சமாளிக்கிற அவளுக்கு வருஷமா இருக்கு பார் தென்மொழி பார் என் குறுக்க நிறுத்தி வச்சிருக்க இதை விட பெருசா ஒருத்தன் தன் காதலை வெளிப்படுத்த முடியாது அது மட்டும் இல்ல காதலிக்கும் வரை உண்ணாவிரதம் நீ என்ன காதலிக்கிறேன் சொல்ற வரைக்கும் ஒரு வாய் சோறு கூட சாப்பிட போறதில்ல ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க இல்ல இது என் தாய் மேலானை கொஞ்சம் கருத காட்டு அலேக் படிக்க தெரியுமா ஐ லவ் யூ ஐ லவ் யூ யூ மறுபடியும் அலேக் இதோ பார் இதுவும் அதேதான் படிக்கட்டுமா என் காதல் வெங்காயம் மாதிரி உரிக்க உரிக்க வந்துகிட்டே இருக்கும் இப்ப உரிக்கிற பார் என்னடா அது பைத்திய கர்த்தமா இருக்குன்னு பாக்குறியா எஸ் நான் பைத்தியம் காதல் பைத்தியம் தென்மொழி பைத்தியம் ஓ பைத்தியம் தென்மொழி காதல கண்ணால சொன்னா ஆயிரத்துல ஒண்ணாடுவேன் கடிதத்துல சொன்னா நூத்துல ஒண்ணாயிடுவேன் வாயால சொன்னா பத்துல ஒண்ணு ஆயிடுவேன் கட்டி சொன்னா காமுகன் ஆயிடுவேன் கிஸ் அடிச்சு சொன்னா கேடி ஆயிடுவேன் அதனால தான் என்னோட காதல இப்படி நான் வெளிப்படுத்தினேன் குல விளக்கு குடும்ப விளக்கு குத்து விளக்கு வலது காலை எடுத்து வைத்து வா வா குடும்பத்தை ஆரம்பிப்போம் வா இவன் புடிங்கடா யோ ஏன் என்ன புடிக்கிறீங்க இந்த பைத்தியத்தை பிடிச்சு உள்ள போடுங்க அண்ணாச்சி நான் பைத்தியம் இல்ல சத்தியமா நான் பைத்தியம் இல்ல எந்த பைத்தியம் தன்னை பைத்தியம் ஒத்துக்குது ஏத்துக்கலாம் வழியில

மரியாதைய பார்த்து கொடுத்து இல்ல நீரிசந்த யாருமே எடுக்க மாட்டேங்க தெரியாது என்னம்மா ஏன் அழுகிறேன் என்னாச்சு என்ன

இவனை பத்தி தகவல் கொடுக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்கறவனு விளம்பரப்படுத்தின தான் ஒரு சிக்கல் என்ன சிக்கல் நீ பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தான்னு வச்சுக்க இவன் அலர்ட் ஆயிட்டா வெளிநாட்டுக்கு ஓடிட்டா நீ பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்ட் ஆயிடுப்பா நான் என்ன நினைக்கிறேன் இந்த கொலகார தான் இருக்கணும் நீ ரகசியமா அவன் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிற அவனுக்கு தெரியாம அவனை நீ அரெஸ்ட் பண்ற எஸ் சார் யூ ஆர் ரைட் ஐ எம் ஆல்வேஸ் ரைட் விஜி இந்த போட்டோ உனக்கு எப்படி கிடைச்சது இவன் கமிஷன் நீதிமணிக்கத்தை கொலை செய்யும் போது அந்த போட்டோகிராபர் அந்த இவன் போட்டோகிராஃபர் எனக்கு இந்த பர்சு கிடைச்சது இந்த பர்சுக்குள்ள இந்த நெகட்டிவ் இருந்துச்சு இனிமேதான் இருக்கணும் ஏன்னா மாதிரி நம்ம இருந்தா யாருக்கு தெரியும் தேங்க்யூ சார் மஜாச்சு பாப்பி பாக்க இங்க பாரு அம்மா இருக்காங்களா அம்மா இல்லையா

உன் நல்ல மனசுக்கு இப்படி ஒரு வியாதியா நீ மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சதில்லையே அன்பான புருஷ அழகான குழந்தை சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் அந்த ஆண்டவனுக்கு பொருட்களை தெரியுமா இன்னைக்கு வரைக்கும் தெரியாது இனிமேலும் தெரியக்கூடாது இது உன்னோட வாழ்க்கை பிரச்சனை என் வாழ்க்கையை விட எனக்கு அவரு வாழ்க்கை தான் முக்கியம் அவரை பத்தி உனக்கு தெரியாது எனக்கு ஒரு சின்ன தலைவலினா கூட அவரு துடிச்சு போயிடுவாரு உடனே ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு வீட்டை கூட்டி துடித்த வச்சு சாப்பாடு சமைச்சு எடுத்து சோறு ஊட்டி மருந்து கொடுத்து என்ன தூங்க வச்சுட்டு ராத்திரி பூரா அவர் தூங்காம உட்காந்துக்கிட்டு இருப்பாரு அப்படிப்பட்டவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா இப்படி மூடி மூடி வச்சு ஒரு நாள் உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா குழந்தை உ புருஷ இவங்க கதையெல்லாம் என்ன ஆகுறது முன்னாடி வரைக்கும் எனக்கு அந்த கவலை இருந்துச்சு நீ வந்ததுக்கு அப்புறம் அந்த கவலையும் போயிடுச்சு என்ன நான் உன்னை இந்த வீட்டுல தங்க வச்சதே வெறும் நட்புக்காக மட்டும் இல்ல என் சுயநலத்துக்காக வந்தா அவரும் குழந்தையும் உன்கிட்ட நல்லா பழகணும் உன்னோட பொண்ண அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் எனக்கு பிறகு இந்த வீட்டில் நீ நானா இருக்கணும் சீதா ரேகா நாம படிச்சுக்கிட்டு இருக்கும் போது நீ விளையாட்ட கேப்ப உன் வாழ்க்கையில எனக்கு பாதி குடிப்பியானு நானும் விளையாட்ட சொல்வேன் எதுவானாலும் பாதி பாதின்னு இன்னைக்கு வாழ்க்கையை முழுச உங்ககிட்ட கொடுக்குறேன் இதனை ஏத்துக்கணும்

மாதிரி பேசுற இது பண்ண நீ சாக போறது இல்ல என்ன எல்லாம் டாக்டர் ஒரே மாதிரியும் கேடு கொடுத்துட்டாங்க இதுக்கெல்லாம் மேல கடவுள் ஒருத்தருக்காண்டி என்ன ரெண்டு பொம்பளைகளையும் எப்படி நாட்டை படிக்கிறதுன்னு திட்டம் இருக்கீங்களா

இப்பதே ஆபீஸ் போய் லீவ் போட்டு நாளைக்கே நாங்க ரெண்டு பேரும் மதுரைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போறோம் நீங்களுமா கேஞ்சது போ என்னது பின்ன என்ன அவளே ரெஸ்ட் எடுக்க போகணும்ங்கற அங்கேயே நீங்க போய் ராத்திரில கசம்பு சவ சரியா ஆம்பளங்க இந்த பாரு இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற பேசாம நீங்க போய் மதுரைக்கு ரெண்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துட்டு வர்றீங்க நாங்க ரெண்டு பேரும் போறோம் நீங்க இங்கேயே இருந்து மாவாட்டிட்டு இருக்கணுமா கொலைகாரனை கண்டுபிடிக்கிறீங்க ஆகட்டும் தாய் தங்கள் சித்தம் என் பாக்கியம் சரியான கழுத்தருப்படா தேன்மொழி தேன்மொழி உங்க அண்ணி இங்கம்மா கோயிலுக்கு போயிருக்காங்களா டிக்கெட் வாங்கி தந்துட்டேன் இதை கொண்டு போய் உள்ள வை சார் யாருப்பா சார் நான் வெஸ்டர்ன் டிராவல்ஸ் வந்து வரேன் நீ யாருக்கு டிக்கெட் சொல்லியிருந்தாங்க நீ யாருக்குக்கா ஆமா சார் நாளைக்கு ரெடியாக நான் அமௌண்ட் சொல்லியிருந்தேன் ஆனா இன்னைக்கே ரெடி ஆயிட்டாங்க நாங்க யாரும் நீ யாருக்கு டிக்கெட் கேட்கலையே கேட்காங்கிறது யார் சார் எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு சீதாங்கிறது உங்க ஒய்ஃப் தானே ஆமா அவங்க ரெண்டு பேரும் தான் வந்தாங்க பணம்லாம் கட்டிட்டு இந்த பாஸ்போர்ட் கூட கொடுத்துட்டு போனாங்க என்னங்க நாளைக்கு நாம பிரிய போறோமே கவலை உங்களுக்கு இன்னைக்கே வந்துருச்ச நான் பிறந்த வீட்டுக்கு போறேன் அவங்க எப்ப திருப்பி அனுப்புவாங்களோ எனக்கே தெரியாது ஆனா போறதுக்கு முன்னால எனக்கு ஒரு சின்ன ஆசை இந்த படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நம்ம கல்யாணப்படுவேன் முன்ன உங்ககிட்ட அது வந்து வாங்கிட்டு போயிடுறேன்